Hi friends, Karthi Revathi serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரேவதி வந்து பஞ்சாயத்தில் வந்து பார்த்தோம்னா அவங்க கார்த்தியை பிரியறதுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே பாட்டி வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. எதனால இந்த மாதிரி சொன்னாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை பார்க்கறதுக்காக ரேவதி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்போ வந்து கார்த்திகிட்ட வந்து ரேவதி சொல்கிறாங்க, இப்படி நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா அவங்க மேலே இருக்கிற கோபத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அதுவும் இந்த சித்தி வந்து அப்பப்போ ரொம்பவே போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கும் போதே பயமா இருக்கு அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, எனக்கு என்ன பத்தி கவலை கிடையாது, ஆனா கண்டிப்பா வந்து உங்க சித்தி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால உங்க அம்மாவுக்கு தான் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்குது. அதனால நீ உங்க அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படிங்கும்போது, பார்த்தீங்களா கார்த்தி, இதுதான் உங்களுடைய குணம். நீங்கள் இந்த மாதிரிக்கு ஒரு ஆபத்தில் இருக்கவும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா தான் அதுக்கு காரணமாக இருந்ததுக்கு அப்புறமும் கூட நீங்கள் எங்கள் அம்மாவை பற்றி கவலைப்படுறீங்களா? ஆனால் உங்களுடைய குணம் வந்து எங்கள் அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது. எதுக்கு தான் இப்படிலாம் இருக்கிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லும் போது, எங்கள் பாரு ரேவதி, நீ கவலைப்படாம போ. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சித்தி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. நான் வேற இப்போ இங்கே இருந்துட்டு இருக்கறனால இப்போ அங்கே என்னனாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ அந்த அதிகாரி வந்து போறமா பேசுனது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி திட்டவும் அப்போ ரேவதியை அழுதுகிட்டே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா கான்ஸ்டபிள் பார்த்தோம்னா ரேவதியை கூப்பிடவும் உடனே என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, சீக்கிரமாவே உங்க கணவரை நீங்க வந்து வெளியே கூட்டிட்டு போயிருங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது, உங்க கணவரோட உயிருக்கு இங்க இருந்தா ஆபத்தாகும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அதிகாரிக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுது, அதில் பார்த்தோம்னா செல்லில் இருக்கிறவன கதையை முடிச்சிருது அப்படின்னு சொன்னாரு. அநேகமாக உங்க கணவர் பற்றி தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால எவ்வளோ சீக்கிரம் அவர் இங்கேருந்து நீங்கள் அழைச்சிட்டு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் ரேவதி அழுதுகிட்டே நேராக அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா என் புருஷனை வந்து மேலே கேஸ் கொடுத்துருக்கிறேல்ல, அவரை உடனே நீ வந்து வெளியே அழைச்சிட்டு வாமா அப்படிங்கும்போது உடனே ராஜராஜனும் மயில்வாகனமும் வந்து கார்த்தி எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி முறைச்சு பார்க்குறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதனால வந்து அவர் மேலே இருக்கிற கேஸை வந்து நீ வாபஸ் வாங்க அப்படிங்கவும் இதை கெட்டதுமே வந்து வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவனுக்கு என்ன நடந்தாலும் எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லவும், என் தங்கச்சி இந்த நிலைமைக்கு காரணமானவனா நான் சும்மா விட்டுருவேனா என்ன, ஆரம்பத்திலேருந்தே என்னை ஏமாத்தி முட்டாளாக்கி இருக்கிறான், அதனால அவனுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை தான் அது அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா நீ நினைச்சிட்டு இருக்கிற, அவர் அப்படி உனக்கு என்னதான் பண்ணினாரு, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கிறாரு, ஆனா அதை பத்திலாம் நீ மறந்துட்டில ஒரே நிமிஷத்துல அப்படிங்கும்போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் ஒன்றும் கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க அப்படிங்கவும் உங்ககிட்ட எல்லாம் சொல்லி பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கோவத்தோட வந்துட்டு அவங்க நவீனுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப நவீனு சொல்லுங்க கார்த்தி ரேவதி அப்படிங்கும்போது, ஆமா அவரை ஜாமீன்ல கூட்டிட்டு வரணும்னு சொன்னோம்ல, என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்ல சனி ஞாயிறு ஆயிட்டதுனால ரெண்டு நாள் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இதோட திங்கக்கிழமை தான் நம்ம அவரை அழைச்சிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிடவும் இது கிட்டதுமே ரேவதியும் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. அப்ப ராஜராஜனும் மயில்வாகனமும் வராங்க.
என்னாச்சு ரேவதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நவீன்கிட்ட தான் வந்து அவரை ஜாமீன்ல அழைச்சிட்டு வர்றதுக்காக நான் சொன்னேன், ஆனால் சனி ஞாயிறுனால அழைச்சிட்டு வர முடியாது, இதோட திங்கக்கிழமை தான் சொல்லிட்டாரு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கும்போது அப்போ இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ சந்திரகலா அங்கே வராங்க. அக்கா நான் எந்த பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், எனக்கு என்னமோ இப்படியே விட்டுட்டு இருந்தா இந்த பிரச்சனை வேற மாதிரிக்கு ஆகும், இந்த ரேவதி சும்மா இருக்க மாட்டா, அது மட்டும் இல்லாம ரேவதியே கார்த்தியும் பிரிச்சாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படிங்கும்போது நீ என்ன சொல்ற சந்திரா அப்படிங்கவும் உடனே சந்திரகலா ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா வந்து பஞ்சாயத்துல வச்சு அவங்க கார்த்தியும் ரேவதியும் பிரிக்கிறதுக்காக அந்த திட்டத்தை போட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஊர் பஞ்சாயத்தை கூப்பிடவும் இதை கெட்டதுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாட்டி சாமுண்டீஸ்வரி சந்திரகலான்னு எல்லாரும் வரவும் உடனே பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது பெரிய குடும்பம், இந்த குடும்பத்துக்கு போய் நான் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறது நினைச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது, ஏன்னா உங்க பரம்பரையில நீங்க தான் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறீங்க, ஐயாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சேதுபதியை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களை பத்தியே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்கும் போது எனக்கே மனசு கஷ்டமா தான் இருக்குது, சரி என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது இந்த மாதிரிக்கு ஒரு பேரன் வந்து என்னை ஏமாத்தி எங்க குடும்பத்துக்குள்ள வந்தான்னு சொல்லிட்டு நடந்த எல்லா கதையும் பாட்டி ஒரு பக்கம் சொல்றாங்க. அதே மாதிரிக்கு சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் சொல்லவும் இப்ப நீங்க என்னதான் பண்ண சொல்றீங்கன்னு கேட்கும்போது அந்த கார்த்தி கட்டின தாலி என் பொண்ணு கழுத்துல இருக்கக்கூடாது, அதனால ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து பாட்டி அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. இங்க பாருங்க ஐயா, இவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, என் பேத்தி என் பேரன் மேல உயிரே வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் அப்போ எப்போ வந்து அந்த பேரன் வந்து பொய்யானவன்னு சொல்லி தெரிஞ்சதோ அப்பமே என் பொண்ணு வந்து அவன் மேல வெறுப்பா தான் இருக்கிறான். இவ பேரனை பத்தி தெரிஞ்சிலிருந்தே அவளுக்கு வந்து இவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு கொஞ்சம் கூட துளியும் கூட இஷ்டமே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஐயா இவங்க சொல்றது எல்லாமே வந்து பொய், அக்கால தங்கச்சி அப்படியே பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிறாங்க. என் பேத்தி இப்போ கூட என் பேரனோட சேர்ந்து வாழ்றதுக்கு தான் அவ கூட வரேன்னு சொன்னா, ஆனா என் பேரன் தான் வந்து வேண்டாம் நீ அங்கேயே இரு, அம்மாவோட சம்மதத்தோட நம்ம சேர்ந்து வாழலாம்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்கிறான், அதனால இவங்க சொல்றதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என் பொண்ணு மட்டும் இப்போ இந்த பஞ்சாயத்துல வச்சு அந்த கார்த்தியோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டான்னா இப்போ நீங்க ஒத்துக்கிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படி நீங்க சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஊர் தலைவர்னு சொல்றாங்க, சரிம்மா நீங்க உங்க பொண்ணை அழைச்சிட்டு வாங்க, அவங்க இங்க வச்சு என்ன சொல்றாங்களோ அதை வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் நேராக வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க ரேவதியை கூப்பிடவும் உடனே ரேவதி என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு அந்த டிரைவர் பையன் கூட நீ சேர்ந்து வாழக்கூடாது, அதனால ஊர் பஞ்சாயத்தில் வச்சு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், நீயும் நான் எடுத்த முடிவு தான் எங்கே சொல்லணும் அப்படிங்கும்போது என்னம்மா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, என் புருஷனோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ராஜராஜன் மயில் வாகனம் ரோஹிணி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட்டு கார்த்தி நம்ம ஸ்டேஷன்லேருந்து அழைச்சிட்டு வரணும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாமா, நீங்கள் வந்து இப்படிலாம் நீங்கள் முடிவெடுக்கிறது தப்பான விஷயமா, அதுவும் கார்த்தி இங்கே இல்லாத நேரத்தில் அப்படின்னு சொல்லும் போது என்ன சும்மா கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவனே இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன அவனுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்கிறீங்களா, அதனால ரேவதி நான் சொல்றதை கேளு, அவனுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை, அவனுக்கு வந்து கூட சேர்ந்து வாழ்றதுக்கு இஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ பஞ்சாயத்தில் வச்சு சொல்லணும் அப்படிங்கிறாங்க.
என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பா என்னால சொல்ல முடியாது அப்படிங்கவும், எங்க பாரு அங்க ஊர் பஞ்சாயத்துல வச்சு உனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு காசை வெட்டி போட்டுட்டாக்கி அதோட உனக்கு அவனுக்கும் எந்த உறவு இல்லைன்னு முடிஞ்சு போயிரும். அதனால சொல்றதை கேளு, விவாகரத்துலாம் போனாக்கி ரொம்பவே நாளாகும், இதுனா ஒரே நாள்ல முடிஞ்சு போயிரும். அதனாலதான் பஞ்சாயத்தை கூப்பிட்டு இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கிறேன். நீ இப்போ வரணும், வந்ததுமே அவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லைன்னு நீ சொல்லணும், அவ்வளோதான் அப்படிங்கும்போது என்னால் முடியாதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியா, நீ தான் சொன்னிய உன் கார்த்தியோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை காப்பாற்ற சொன்னிய, நீ மட்டும் இப்போ பஞ்சாயத்தில் அவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு இஷ்டம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் அவன் மேலே கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டை உடனே நான் வாபஸ் வாங்கிறது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்க ரேவதி அப்படியே பார்க்குறாங்க. உடனே சந்திரகலா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக ரேவதி நம்ம வழிக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உடனே வந்து ராஜராஜனும் மயில்வாகனும் சொல்றாங்க, இங்க பாரு நீ தப்பான முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு ராஜராஜன் சொல்லும் போது மயில்வாகனும் சொல்றாங்க, அத்தை நீங்க இப்படிலாம் சொல்லி நீங்க வந்து ரேவதியை நீங்க மடக்காதீங்க, நான் சொல்றதை கேளுங்க, நீங்க தப்பான முடிவு எடுத்திருக்கிறீங்க, கார்த்தி ரொம்ப நல்லவன் அதனால நான் சொல்றதை கேளுங்கன்னு எவ்வளவோ எடுத்து வீட்டில் உள்ளவங்க சொல்றாங்க. ஆனாலும் சாமுண்டீஸ்வரி காதுல விழுற மாதிரிக்கு இல்லை, அவங்க சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ மட்டும் வந்து பஞ்சாயத்துல வச்சு கார்த்தி கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடு, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கிட்டு கார்த்தி மேலே கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டை நான் அடுத்த நிமிஷமே நான் வாபஸ் வாங்கிறது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ரேவதி உடனே வந்து சரிம்மா நீங்கள் சொன்ன மாதிரிக்கு நான் பஞ்சாயத்தில் வந்து நான் சொல்கிறேம்மா அப்படின்னு முடிவெடுக்கவும், நீங்கள் கார்த்தி மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வாபஸ் வாங்கிடுவீங்களான்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி இந்த முடிவுக்கு வந்ததுமே சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போகவும் உடனே ராஜராஜன் ரோஹிணி மயில்வாகன எல்லாருமே தடுக்கிறாங்க. இங்க பாரு உங்க அம்மா சொன்னதுக்காக நீ இந்த மாதிரி முடிவு எடுத்துறாது அப்படிங்கும்போது எனக்கு வர வழி தெரியலப்பா, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, அவர் ஸ்டேஷன்ல இருந்தாக்கி அவருக்கு ஏதாவது நடந்துரும், அதனால அவரை காப்பாத்துறதுக்காக எனக்கு வேற வழி தெரியலப்பா, நான் இந்த முடிவு எடுத்துட்டேன், நான் இந்த முடிவை தான் சொல்ல போறேன் அப்படின்னு ரேவதி சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஐயோ இப்படி வந்து அவ வந்து ரேவதியை ஒரு இதுல சிக்க வச்சுட்டால இந்த சாமுண்டீஸ்வரி, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கும் போது இப்ப மயில் வாகனமும் சொல்றாங்க, மாமா இந்த மாதிரிக்கு வந்து அத்தை பண்ணுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சந்திரகலா தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஊர் பஞ்சாயத்துல பார்த்தோம்னா பாட்டி வந்து நம்பிக்கையோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ரேவதி சொல்ல மாட்டான்னு. ஆனா ரேவதி வந்து என்ன சொல்ல போறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.